கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். எழுப்புதல் நேரம் என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் வாரந்தோறும் எழுப்புதல் நேர நிகழ்ச்சியில் பிரசங்க செய்திகளை நீங்கள் கேட்டு வந்திருப்பீர்கள். நிறைய பிரசங்கங்கள் வெளிவரதுனால கொஞ்சம் ப்ரோக்ராமை மாற்றி அமைக்கலான்னு சொல்லி ஒரு உரையாடல் போல் இந்த நிகழ்ச்சியை கொண்டு செல்ல விரும்புகிறோம். ஆகவே என்னோடு கூட என்னுடைய உடன் பிறந்த சகோதரன் ஜேக்கப் ராஜன், அந்த தம்பியும் ஊழியத்தில் தான் இருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் இங்கே நம்மத்தில் வந்திருக்கிறார்கள். நாங்கள் இருவரும் கேள்வி கேட்டு பதிலை சொல்லி அப்படியே அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நம்புகிறோம். அவை இந்த நாளிலிருந்து உங்களுடைய நிகழ்ச்சிகள் இப்படி ஒரு உரையாடல் போல வர இருக்கிறது. தொடர்ந்து பாருங்கள். பார்க்கிற மக்கள் உங்கள் கருத்துக்களை அதில் உள்ள நம்பருக்கு தெரியப்படுத்துங்க, ஃபோன் பண்ணி பேசுங்க, கேள்விகள் இருந்தாலும் சொல்லுங்கள், ஆண்டவர் நமக்கு பதில் தருவார். தொடர்ந்து நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போவோம். இப்போது என்னுடைய சகோதரன் கேள்வி கேட்க, நாம் பதில் சொல்ல, நாம் வாங்க ஆண்டவருடைய காரியங்களை அறிந்து கொள்வோம்.
இந்த நாளிலும் அண்ணே நிறைய ஆசீர்வாத பிரசங்கங்கள் தான் எங்கே பார்த்தாலும் கேள்வி கேட்குறோம்.
ஆமென்.
அப்படி இருக்கிற போதில் நிறைய விசுவாசிகளும் சரி, ஊழியக்காரர்களும் சரி, ஆண்டவரை அறியாத மக்களும் சரி, கடன் பாரத்தினால தவிச்சு சிலர் இதில் மீள முடியாமல் தற்கொலை வரைக்கும் போயிடுறாங்க.
ஆமென். ஆமாம்.
முதல்ல இந்த கடனில் ஆண்டவருடைய பிள்ளைகள் எப்படி சிக்கிக்கொள்கிறாங்க, இதை குறித்து கொஞ்சம் விளக்கமாக சொன்னால் மக்கள் இந்த சிக்கலில் மாட்டாதபடி அவங்களுக்கு உதவியாக இருக்கும்.
ஆமென். பிரயோஜனமாக இருக்கும். சரி, உண்மையிலே முதல்ல நீங்கள் சொன்ன மாதிரி எங்கே பார்த்தாலும் ஆசீர்வாத பிரசங்கம் தான் இருக்குது. ஆனால் மக்கள் கடன்லையும் வறுமையிலும் தரித்திரத்தில் இருக்கிறாங்கன்னு சொல்லும்போது எனக்கு வேறொரு சம்பவம் ஒன்று ஞாபகத்துக்கு வந்தது. அது என்னென்னா, ஒரு நாத்திகவாதி ஒரு மனுஷர் வந்து ரெய்னாட் போங்கே என்று சொல்லக்கூடிய ஒரு எழுப்புதல் ஊழியக்காரர், வலிமையான ஊழியம் செய்தவர். அவரிடத்தில் பேசும்போது, நீங்கள் ஆண்டவர் இயேசு சிலுவையில் மறித்து 2000 வருஷத்துக்கு மேலே ஆகுதுன்னு சொல்கிறீங்க, ஆனால் அப்போ இருந்ததை விட இப்போ உலகம் ரொம்ப மோசமாக தான் இருக்குது, ரொம்ப பாவத்துலேயும் அழுக்குலையும் தான் இருக்குது. அவர் சிலுவையில் எல்லாத்தையும் சுமந்துட்டாருன்னா, நம்முடைய பாவங்களுக்காக மறிச்சுன்னா பாவம் குறையணுமே, ஆனால் கூட தானே செஞ்சிருக்குன்னு கேள்வி கேட்டாராம். அப்போ ரெய்னாட் போங்கே சொன்னாராம், என்ன பதில் சொன்னார்னா, உலகம் முழுசும் விதவிதமான சோப்புகள் மனுஷனுக்கு அழுக்க நீக்க வருது, ஆனாலும் அழுக்காக இருக்கிறவன் எவ்வளோ பேர் அழுக்காக தானே இருக்கான்.
அதனால் சோப்பு இருக்கிறதுனால மனுஷன் சுத்தமாயிட முடியாது. அந்த சோப்பை வாங்கி அவன் யூஸ் பண்ணாதான் சுத்தமாக முடியும். அதே போல் இயேசுவின் ரத்தம் சிந்தப்பட்டாலும் மனுஷன் அவரை விசுவாசித்து அவரிடத்துல பாவத்தை அறிக்கையிட்டா தான் அவர் கழுவுவார் அப்படின்னு பதில் சொன்னார். அதே மாதிரி ஆசீர்வாத பிரசங்கமாக இருக்குது, ஆனால் கடன் கூடியிருக்குன்னு அந்த கேள்விக்கு அது பொருத்தம் வரதுனால அதை சொன்னேன். என்னதான் ஆசீர்வாத பிரசங்கம் கேட்டாலும் வாக்குத்தத்த பிரசங்கம் கேட்டாலும் நம்ம வாழ்க்கை வந்து வசனத்துக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவருக்கு பிரியமாக வாழ்ந்தாதான் ஆசீர்வாதம் வரும். பிரசங்கத்தை கேட்கறதுனாலையோ பிரசங்கம் பண்ணுறதுனால மாத்திரம் மாற்றம் வந்துடாது. அதனால தான் நிறைய பேர் இன்றைக்கி ஆசீர்வாத பிரசங்கம் கேட்டாலும் வசனத்துக்கு கீழ்ப்படுகிறது இல்லை, சத்தியத்தின்படி வாழ்றதில்லை. அதனால தான் குறைவில் இருக்கிறத பார்க்க முடியுது ஒரு காரணம். ரெண்டாவது, நீ கேட்ட கேள்வி வந்து நிறைய மக்கள் கடனில் சிக்கிக்கிட்டுறாங்களே, காரணம் என்ன அப்படின்னு கேட்ட அந்த கேள்வி பதில் என்னென்னா, கடன் வந்து எப்படி சிக்கிறாங்க அப்படின்னா, முதல்ல ஒரு தேவை வரும்போது அந்த தேவைக்காக கொஞ்சம் வாங்க பழகுறாங்க கடன். அப்படி வாங்கும்போது அப்புறம் வருமானம் குறையிற சூழ்நிலையில் அந்த கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்குறாங்க. அப்புறம் அந்த கடன் அடைக்கிறதுக்கு இன்னொருத்தட்ட கடன் வாங்குறாங்க. சரி, மாதந்தோறும் இப்படி கடன் கூடிக்கிட்டே இருக்க நமக்கு வருமானத்துக்கு அதிகமாக என்ன வழிங்கிறது யோசிக்கிறது இல்லை. அப்போது ஒரு கடன் அடைக்கிறது இன்னொரு கடன், இன்னொரு கடன் அடைக்கிறது இன்னொரு கடன். இந்த நிலையில தான் நிறைய கிராமங்கள் இருக்கிற மக்கள் வட்டி கடனில் போய் சிக்கி கொள்கிறாங்க. இது ஒரு பக்கம். ரெண்டாவது, கடனில் சிக்கிற இன்னொரு விதம் என்ன அப்படின்னா, ஒரு தொழிலை தொடங்கணும்னு நினைக்கிறாங்க. பெரிய லெவலில் ஆரம்பிச்சிடணும்னு சொல்லி தன் சக்திக்கு மேற்பட்ட விதத்தில் ரொம்ப பெருசாக ஆரம்பிக்க நினச்சி அதில் கடன் வாங்கி அந்த தொழில் நஷ்டமாயிருது. அதனால போய் கடனில் சிக்கியிருந்தாங்க. இப்படி அந்த கடன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்து ஒரு பாவம் மாதிரி முதல்ல லேசாக நல்லா இனிமையாக ஆரம்பிக்கும். அப்புறம் அப்படி போய் சிக்கி அப்புறம் வழி தெரியலன்ன உடனே நம்பிக்கை இழந்து என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் அந்த சூழ்நிலையில் சிலர் வாழ்க்கையை முடித்து கொள்கிற நிலைக்கு போகிறாங்க. ஆனால் என்னென்னா, இப்போ இதில் இன்னொரு கேள்வி ஒன்று இருக்குது. கடன் வந்து வாங்குவது தவறா, கடன் வாங்குறது பாவமா அப்படிங்கிற மாதிரியும் சிலர் கேள்வி கேட்பாங்க. இப்போ கடன் வாங்குறது பாவமா அப்படின்னு. அதுக்கு என்ன பதில் அப்படின்னா, அவங்க எதை வச்சு அப்படி கேட்குறாங்கன்னா, ஏன்னா உபாகமத்தில் வந்து 28 அதிகாரம் 12ஆம் வசனத்தில், அதாவது நீயோ கடன் கொடுப்பாய் அநேக ஜாதிகள் கடன் வாங்காதிருப்பாய்ன்னு இருக்குது. ஆனால் அதே அதிகாரத்தில் நம்ம தொடர்ந்து சாபத்து குறித்து வாசிக்கும்போது சாபத்துலேயும் கடன் வருது. அதனால கடன் வாங்குறது ஒரு சாபம், அதனால் நம்ம கடன் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ரோமர் 13ஆம் அதிகாரத்தில் பார்க்கிற பொழுது, நீங்கள் ஒன்றிலும் கடன் படாதிருங்கள் அப்படின்னு கர்த்தருடைய வேதம் சொல்லுது.
கடனை இல்லாமல் வேற ஒன்றும் கடன் பெறாதீங்கன்னு. ஆனால் அது எதை குறித்து சொல்லி வரும்போது ரோமர் 13 சொல்கிறாருன்னா, அதாவது எவனுக்கு வரியை செலுத்துமோ வரியை செலுத்துங்க, தீர்வை யாரு கொடுக்கணுமோ கொடுங்க. அதாவது அரசாங்கத்துக்கு என்னென்ன செய்யணுமோ சட்ட ரீதியான காரியங்களை செய்யுங்க, அதில் நீங்கள் கடன் வைக்காதீங்கன்னு சொல்கிறார். அந்த ரீதியில் தான் அந்த வசனத்தில் சொல்ல வர்றார். சரி, இப்போ கடன் வாங்குறது பாவமானா, கடன் வாங்குவது பாவம்னு நேரடியாக பைபிளில் எந்த வசனம் இல்லை. நேரடியாக கடன் வாங்குறது பாவம் அப்படிங்கிற வசனம் எங்கேயுமே கிடையாது. ஆனால் இன்னொரு பாவம் இருக்குது, அது நான் அப்புறம் சொல்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் கடன் வந்து எதுக்காக வாங்குறோங்கிறத பொறுத்து அதில் தவறா தவறில்லையாங்கிறது வருது. இப்போ ஒரு பிள்ளைகளுடைய படிப்பு காரியம் வருது, காலேஜில் கொண்டு சேர்க்கணும். அப்போ சேர்க்கணுன்னா அதுக்கு ஒரு ஃபீஸ் மொத்தமாக தேவைப்படுது. அப்போ மொத்தமாக கட்டுறதுக்கு வழி இல்லை. பிள்ளை நல்லா படிக்கிற பிள்ளை படிக்க வைக்கணும், ஃப்யூச்சரை பார்க்கணும். அப்போ என்ன செய்கிறாங்க, அந்த சூழ்நிலையில் ஒரு கல்வி கடனோ அல்லது ஏதோ ஒரு கடனோ படிப்புக்காக வாங்குறாங்க. அது வந்து ஒரு நல்ல நோக்கம், பிள்ளையினுடைய எதிர்காலத்துக்காக செய்கிறாங்க. அதை போய் நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் சொந்த வீடு இல்லாமல் இருக்கிறாங்க, வாடகை வீட்டிலே கஷ்டப்படுறாங்க. அப்போ நம்ம ஒரு வீடு கட்டலாமேன்னு ஒரு லோன் எடுத்து ஒரு வீடு கட்டுறாங்க. அதெல்லாம் ஒரு நல்ல நோக்கம், வாழ்க்கையில் நம்ம நிலையான தேவையான ஒரு ஆசீர்வாதம். அதுக்காக கடன் அரசாங்கமே கொடுக்கு, பேங்கு கொடுக்கு, அதெல்லாம் தவறுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு தொழில் தொடங்குறது கூட ஒரு கடன் வாங்கினா அது ஒரு நல்ல தொழிலை தொடங்கலாங்கிறது கடன் வாங்குறது பாவம்னு சொல்ல முடியாது. ஆனால் அதுலேயும் ஆடம்பரமாக நம்ம சக்திக்கு மேற்பட்ட விதத்தில் பெரிய இதில் போய் வாங்கி மாட்டிடக்கூடாது. ஜெபிச்சு ஜபத்தோடு அந்த காரியத்தை செய்யணும். அப்போ நம்ம கடன் வாங்குறதுல நல்ல நோக்கம், பிள்ளைகளுடைய காரியம், குடும்ப காரியம், வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்துக்கு வரணும்னு ஒரு புதுசாக ஒரு கடன் வாங்கி ஒன்று ஆரம்பித்து ஒன்று உருவாக்குறதுக்கு செய்கிறாங்க. அதில் தோல்வி வருது, அது வந்து அது வேறு காரியம். ஆனால் அது அந்த மாதிரி கடன் வாங்கும்போது அது தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதே நேரத்தில் ஆடம்பரமான கார் வாங்கணும், ஆடம்பரமாக வாழணும், பேராசை, அவங்கள போல் நம்ம வீட்டை கட்டிடணும், இவங்கள போல் நம்ம அதை வாங்கிடணும், இதை வாங்கிடணும் அப்படின்னு மனசில் வந்து ஒரு பொறுமை, ஒரு சகிப்புத்தன்மை, ஒரு அந்த தேவையில்லாத ஆசைகளுக்கு இடம் கொடாமல் இருக்கணுமேங்கிறதுக்கு இல்லாமல் இவங்களே இப்படி தவறான ஆசைகளுக்கு இடம் கொடுத்து கடன் வாங்கி சிக்கலுக்குள்ளே மாட்டிடுவாங்க.
பேராசை.
அது வந்து பாவம். அப்போ நம்ம என்ன நோக்கத்தோடு வாங்குகிறோம், எதுக்காக வாங்குகிறோம், அதன் அடிப்படையில் பொறுத்து தான் கடன் வாங்குறது பாவமா அப்படின்னு சொல்ல முடியும். அதனால் எல்லாமே கடன் வாங்குறது தப்புன்னு சொல்ல முடியாது. இப்போ அதே நேரத்தில் இன்னொரு காரியத்தையும் நம்ம இதில் சொல்லணும். இப்போ ஒரு வீடு கட்டுறோம். இப்போ வீடு கட்டுறதுக்கு இப்போ 10 லட்ச ரூபா இன்றைக்கு ஆகுதுன்னு வைங்களேன். ஒரு 5 லட்ச ரூபா கையில் இருக்குது. ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு வீட்டு லோனை வாங்கி வீடு கட்டுறோம். இப்போ கட்டி முடித்த உடனே லோன் வந்து 5 வருஷம், 7 வருஷம், 10 வருஷம் வரைக்கும் கட்டலாம். இப்போ இதே லோனை 10 வருஷத்தில் கட்டி முடிச்சிட்டா இந்த வீடு 10 வருஷம் கழித்து கட்டினா 10 லட்ச ரூபாய் கட்ட முடியாது.
அப்போ 20 லட்ச ரூபா 25 லட்ச ரூபா மதிப்பில் இருக்கும். அப்போது அன்றைக்கு வந்து 20 லட்ச ரூபா நம்ம மொத்தமாக எடுக்க முடியாது. அப்போ இன்றைக்கு முன்கூட்டியே ஒரு லோனை வாங்கி ஒன்று உருவாக்கிட்டோம்னா நமக்கு ப்ராப்பர்ட்டியும் கிடச்சிது, கடனையும் நம்ம அடைச்சிருந்தோம். அதனால் இதில் சில நன்மைகளும் இருக்க தான் செய்யுது. அதனால் கடன் வாங்குவது பாவமானா அது நீங்கள் எந்த சூழ்நிலையில் வாங்குறீங்களோ, எதுக்காக வாங்குறீங்களோ அதனுடைய காரியங்கள்லாம் பொறுத்து தான் அது தவறு இல்லைன்னு சொல்ல முடியும். சரி, இது சம்மந்தமாக அப்புறம் அடுத்து கேள்வி, கடன் சம்மந்தமாக. ம் ம்
சில பேர் தனக்கு வாங்குறது மட்டுமில்லை, மற்றவர்களுக்காக பணை விட்டு அண்ணனுக்கு, அப்பாவுக்கு, மாமாவுக்கு, நண்பர்களுக்கு இப்படியெல்லாம் கடன் வாங்கி இவங்களுக்கு சொந்த தேவைக்கு இல்லாமல் மற்றவர்களுக்காக கடன் வாங்கி இவங்க ஜாமீன் கொடுத்ததுனால இவங்க சிக்கி கொண்டு அப்படி தவிக்கிற மக்களும் இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம், அது ஒரு முக்கியமான கேள்வி தான். அதாவது உதவி செய்யணுங்கிற எண்ணத்தில் சிலர் அடுத்தவங்களுக்கு ஜாமீன் போட்டு கடன் வாங்கி கொடுத்துருப்பாங்க. ஆனால் வாங்குற வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க, நல்லா ஐக்கியமாக இருப்பாங்க.
இருப்பாங்கம்மா.
கடன் வாங்கின உடனே கெட்ட மூட்டா அவனை தானே பிடிப்பான், பிடிச்சிட்டு போட்டோம் எனக்கு என்ன அப்படின்னு உண்மை இல்லாமல் வஞ்சகமாக ஏமாற்றாட்கள் உலகத்தில் இருக்கிறாங்க.
ஆபத்தில் நமக்கு உதவி செய்தார், நமக்காக ஜாமீன் போட்டு வாங்கி கொடுத்தார் என்ற அந்த நன்றி கிடையாது.
என்னமே இல்லை. அதனால தான் பைபிள் அதுக்கும் வசனம் இருக்குது. நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரத்தில், என் மகனே, நீ உன் சிநேகிதனுக்காக பிணைப்பட்டு அந்நியனுக்கு கையடித்து கொடுத்தாயானால், கையடித்துனா உடன்படிக்கை பண்ணி ஜாமீன் போட்டு கொடுத்தாயானால், நீ உன் வாய் மொழிகளால் சிக்குண்டாய். அதாவது ஐயா அவர் தந்துருவார் ஐயா, நான் அதுக்கு இப்போ உத்தரவாதி அப்படின்னு நீ வாய் கொடுத்து தான் சிக்குண்டாய். உன் வாயின் வார்த்தைகளால் பிடிபட்டாய். நீ எதுக்கு நம்பிக்கை இல்லாத ஆளுக்கு போய் அவனுக்கு போய் நீ எதுக்கு ஜாமீன் போடுற? அப்படிங்கும்போது இந்த மாதிரி ஜாமீன் போடுற ஆட்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். நிறைய பேர் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, யாருக்கோ வாங்கி கொடுத்துட்டு மாட்டிக்கிட்டேன்னு அதில் கடன் பிரச்சனை நிறைய மக்கள் தவிக்கிறத பார்க்க முடிகிறது. இப்போ என் வாழ்க்கையில் கூட நான் அப்படி சிலதை அனுபவிச்சிருக்கிறேன். ஒரு அருமையான சகோதரர் கடன் வாங்கிட்டார், கடனை அடைக்க முடியல. அடைக்க வழியில் உடனே அவர் தற்கொலை பண்ணக்கூடிய ஒரு நிலைமைக்கு போயிட்டார். அப்போ அப்படிப்பட்ட நிலைமை வரும்போது அதை அவருடைய போதகர் பார்க்குறாரு. பார்த்து, ஐயோ நம்ம விசுவாசி, நம்முடைய சகோதரர் கடனில் தற்கொலை பண்ணிடக்கூடாதே அப்படின்ட்டு அவர் இன்னொரு ஆள்கிட்ட ஜாமீன் போட்டு கடனை வாங்கி அவர் கொடுக்குறார். கடைசியில் கொடுத்தா கொஞ்ச நாளில் இப்போ பாஸ்டருக்கு கடன் விழுந்துருது. அவர் வந்து விடுதலை ஆயிட்டார். இப்போ இவர் வாங்கினார, அவர் வந்து வட்டி கொடுக்குற ஆள். இப்போ அவர் இவரை பிடிச்சா இப்போ இவருக்கும் கொடுக்க வழி இல்லை. கடைசியில் அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இப்போ என்னிடத்துல வர்றார் ஒரு ஊழியக்காரர். வந்த உடனே சரி ஐயோ பாவம் நல்ல ஊழியக்காரரு அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னொரு ஊழியக்காரரிடத்துல சொல்லி, அப்பவும் கடைசியில் அந்த ஊழியக்காரத்தை நான் கொடுக்குறேன், எப்போ கொடுப்பீங்க? சரி ஒரு 6 மாதத்தில் கொடுத்துடலாம், கொடுத்துருவேன் அப்படின்னு சொன்ன உடனே சரி ஐயா கொடுங்கன்னு சொல்லி ஒரு பெரிய அமௌண்ட்டு தான், எவ்வளோன்னு வேண்டாம், கடைசியில் அவர் கொடுத்தாரு. நான் தான் ஜாமீன் போட்டு கொடுத்தேன்.
ம்
கடைசியில் 6 மாதத்தில் கொடுத்தேன்னா 1 வருஷம் ஆச்சு, 2 வருஷம் ஆச்சு, 7 8 வருஷம் ஆச்சு, இன்னும் கொடுக்கல.
ம் விசுவாசியும்
அவரும் கண்டுக்கிடலை.
கண்டுக்கிடலை, பாஸ்டரும் கண்டுக்கிடலை, ஜாமீன் போட நீங்கள்.
ஆமாம், இப்போ நம்ம வந்து இன்னொரு ஆளுக்கு போய் கேட்க முடியல, அந்த ஆள்கிட்ட, உதவி செய்த ஆள்கிட்ட முதல்ல வாங்கி கொடுத்தது இன்னும் வரலையே அப்படிங்கிற ஒரு நிலையில் இருக்குது.
ஆ ஆ
அப்போ இந்த மாதிரி நம்ம ஜாமீன் போடும்போது அந்த நேரம் நம்மகிட்ட நல்லா இருப்பாங்க, ஐக்கியமாக இருப்பாங்க, ரொம்ப பாசமாக இருக்க மாதிரி இருப்பாங்க. அதை நம்பி நீங்கள் யாருக்கும் எழுதியில் ஜாமீன் போடாதீங்க. உங்களுக்கு பைபிள் என்ன சொன்னால், ஒருவன் உதவி செய்தால் தேவன் தந்தருளும் பலத்தின்படி உதவி செய்ய கடவன். உங்கள்கிட்ட இருக்கா, சரி அப்பா வச்சுக்கன்னு கொடுத்துருங்க. ஆனால் உங்களுக்கு சக்திக்கு மீறினதுக்கு ஜாமீன் போட்டு மாட்டிக்கிடாதீங்க. ஒருவேளை இப்படி மாட்டிக்கிட்டேயா இனிமேல் என்ன பண்ணனா ஆண்டவர்கிட்ட அதுக்கு மன்னிப்பு கேளுங்க. ஆண்டவரே நான் தெரியாமல் மாட்டிக்கிட்டேன், நான் மாட்டிக்கொண்டதுனால தப்பித்துக்கொள்ள என்ன செய்யனா, கண்ணுக்கு தூக்கம் வரவிடாமல் நீ உன் சிநேகிதனிடத்து போய் உன்னை தாழ்த்தி அவனை வருந்தி கேட்டுக்கொள். ஐயா நான் தெரியாமல் ஜாமீன் போட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி வருந்தி கேட்டு அந்த காரியத்தை சமாதானமாகி நீ அதிலிருந்து வெளியே வாங்குற தருணத்தில் அர்த்தத்தில் இந்த வசனம் சொல்லுகிறது, வெளிமான் வேட்டைக்காரன் கைக்கும் குருவி வேடன் கைக்கும் தப்புவது போல நீ உன்னை தப்பு வைத்துக்கொள். அதனால ஜாமீன் போட்ட ஆட்கள் எல்லாம் முதல்ல ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. ரெண்டாவது அதிலிருந்து வெளியே வருவதற்கு என்ன மாதிரி நீங்கள் சமாதானமாக முடிவு செய்யணுமோ செய்து பேசி தீர்த்து அதிலிருந்து வெளியே வாங்க. ஆண்டவர் தான் அந்த காரியத்தில் உங்களுக்கு உதவி செய்வார். ஆகவே தெரியாமல் இப்படி உதவி செய்து மாட்டிக்கொண்ட உங்களுக்கு ஆண்டவர் உதவி செய்ய நாங்கள் கடைசியில் இந்த நிகழ்ச்சி முடியும்போது ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்வார். அவை இந்த மாதிரி போராட்டத்திலிருந்தும் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். சரி, இன்னும் கடன் சம்பந்தமாக வேற என்ன கேள்விகள்?
பொதுவாக இந்த பதில் எப்படின்னா, தான் கடன் வாங்கி வீண் கடன் கொடுக்காதுங்க அப்படின்னு உலகத்தில் சொல்லுவாங்க பார்த்தீங்களா?
ம் ம் <laughs> ஆமாம் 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 ஆமாம்
அந்த மாதிரி தான் வேதமும் நமக்கு அது என்ன செய்யுது, அது இட்டு சொல்லுது.
சொல்லுது. ஆமாம். ம்
இப்போது கடன் வாங்கினவங்க அந்த கடனோடு இருந்து கடனை அடைக்காமையே போயிட்டாங்கன்னா அவங்க பரலோகம் போக முடியுமா?
ம் ம்
கடனோடு இந்த உலகத்தில்
அதாவது பைபிளில் ஒரு வசனம் இருக்கிறது, துன்மார்க்கன் கடன் வாங்கி செலுத்தாமற் போகிறான் அப்படின்னு இருக்கு.
செலுத்தாமல் போகிறார். நீதிமானோ இறங்கி கொடுக்குறார்.
இறங்கி கொடுக்கிறான். அப்போ நம்ம உண்மையாக ஆண்டுடைய பிள்ளையாக இருந்தால் வாங்கின கடனை கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
அப்படி துன்மார்க்கன் தான் வாங்கின கடனை கொடுக்க மாட்டேங்கானா. அப்போ நம்ம அப்படி செய்யும்போது நம்மளும் ஒரு துன்மார்க்க மாதிரி தான் ஆயிருந்தோம்.
எவ்வளோ விசுவாசியாக இருந்தாலும், ஊழியக்காரராக இருந்தாலும், தேவ பிள்ளையாக இருந்தாலும் வாங்கின கடன் கொடுக்கலன்னா லிஸ்ட்டு துன்மார்க்க லிஸ்ட்டில் போயிடுது.
ஆ ஆ போயிருதுல்ல.
ஏன்னா நீதி தவறிடுதோம்ல, அது ஒரு ஏமாற்றம் ஆயிருதுல்ல, அது உண்மை இல்லாதவங்களா ஆயிருதோம்ல.
தவறு.
அப்படி வரும்போது அது தேவனுடைய பார்வையில் அது சரியில்லைல்ல.
கொடுக்க திராணியிலெல்லாம் கூட பரவாயில்ல, வாங்கின கடனை கொடுக்கணுமேங்கிற அக்கறையும் ஆர்வமும் வேணும்.
வேணும், கண்டிப்பாக வேணும். ஏன்னா நம்ம எவ்வளவு கஷ்டத்தோட வலியோடு இருக்கும்போது அவங்க உதவி செய்தாங்க.
உதவி செய்தாங்களே.
அப்போ அதை நம்ம மறக்கக்கூடாதுல்ல.
ஆமாம், அன்னைக்கு அவங்க உதவி செய்யலைன்னா நம்ம கதை படுபாதாளத்துக்கு போயிருப்போம்.
பிறகு அப்போ அதெல்லாம் நம்ம நினச்சி பார்க்கணும்.
ஆ
நம்ம ஆண்டுடைய பிள்ளை, நம்ம மனசாட்சி வந்து நம்மளை சுத்தமாக வச்சுருக்கணும். நம்ம இப்படிலாம் செய்தாங்களே, நம்ம இப்படி கொடுக்காம இருக்கிறது சரியில்லையேங்கிற உணர்வு இருக்கணும். அவங்க அப்படிப்பட்ட ஒரு மனநிலைக்குள்ளே வரணும். அதனால் சிலர் இப்படியும் இருக்கிறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி வாங்கிட்டு அப்புறம் நிமிந்துருது.
ஆ வந்துடுது.
அது நீ என்ன பண்ணியோ பண்ணு, நீ அவக்கியமா, அவன்கிட்ட தான் நிறையா இருக்க, இதெல்லாம் உனக்கு தேவையா?
இது ஆமாம், சில தேவ உலக மனிதர்களோட தேவ பிள்ளைகள் சிலர் அப்படி இருக்காங்க.
ஆமாம் பிரபு, அது சரியில்லைல்ல ஆண்டுடைய பார்வையில்.
ஆ
அப்போ நிறையா சபைகளுக்குள்ளே கூட இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. பாஸ்டர்கள் வந்து சிலர் இந்த மாதிரி விசுவாசிட்ட கடன் வாங்கிட்டு, அல்லது ஆவிக்குரிய சபைக்கு போகிறவங்க பக்கத்தில் துன்மாற உலகத்தாட்ட கடன் வாங்கிட்டு கொடுக்கறது கிடையாது.
வாங்கிட்டு
என்னையா நல்லா ஜெபம் பண்ணுறான், அல்லேலூயா சொல்கிறான், அந்நிய பாஷையில் பேசுகிறான், இந்த வாங்கின கடனை கொடுக்கணும்னு தெரிய மாட்டேங்கையா அப்படிங்கிற ஒரு நிந்தனை வருது இல்லை. அப்போ அதிலெல்லாம் நம்ம உண்மையாக இருக்கணும். முதல்ல அது வாங்கினதை கொடுக்கணுங்கிற மனநிலை நம்ம கட்டாயம் வரணும். நம்ம வந்து அதில் உண்மையாக இருந்தால் தான் கர்த்தர் நம்ம ஆசீர்வதிப்பார்.
ஆசீர்வதி
அப்புறம் ஏமாத்திரணும், அதெல்லாம் கண்டுக்கக்கூடாது, பார்த்தா பார்த்த உடனே பாரா மாதிரி ஓடிடுது, அதெல்லாம் நல்ல பழக்கம் கிடையாது.
ஓடிடணும்.
அப்போ மனசாட்சி வாதிக்கும்ல. அப்படிப்பட்ட பாவம் செய்யும்போது தான் அது நம்ம வந்து நியாயத்தை இழந்ததுனால ஒருவேளை நம்ம வருகையில் கைவிடப்படலாம். அதை வச்சு தான் சொல்லுவாங்க, ஒருவேளை கடன் வாங்கினா பரலோகம் போக முடியுமா அப்படின்னு சொல்கிறது இந்த மாதிரி காரியம்தான்.
பரலோகம் போகணும்.
அதனால தான் வாங்கின கடனை கொடுத்துரு, ஏமாத்தாத அப்படின்னு சொல்கிறது அதுக்கு தான். சரி, ஆ
இன்னொரு வசனம் கூட சொல்லுது, கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமைன்னு சொல்லி.
ஆமாம் ஆமாம்.
அப்போ இது பொதுவாகவே தேவ பிள்ளைகள் கூடுமான மட்டும் இந்த அடிமைத்தனத்துக்குள்ளே நாம் சிக்காமல் எவ்வளவு ஆண்டவரை சார்ந்து, ஆண்டவர் பாருங்கள் அன்றன்று வேண்டிய ஆகாரத்தை எங்களுக்கு இன்று தாரும்.
ம் ம் ஆமாம்
அந்த மாதிரி நம்முடைய தேவைகளுக்கெல்லாம் கர்த்தரையே சார்ந்து இருக்க பழகும்போது நம்ம கடன்லேருந்து விடுபட்டுடலாம்.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் முன்னாடி சொன்ன மாதிரி பிள்ளைகளுடைய படிப்பு, எதிர்பாராத ஒரு விபத்து, அந்த மாதிரி காரியங்களுக்கு நம்ம தவிர்க்க முடியாது.
ம்
ஒரு விபத்து ஆகி போச்சு, அப்போ காப்பாற்றுறதுக்கு நம்ம கண்டிப்பாக பணம் வாங்கி தான் ஆகணும்.
கண்டிப்பாக. ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி, இப்போது இறுதியாக நாம் இந்த கடனிலிருந்து விடுதலை பெறுவதற்கு, நாம் ஒரு ஆசீர்வாதம் பெறுவதற்கு ஆண்டவருடைய வசனம் சொல்லுது பார்த்தீங்களா, நீயோ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாயின்னு சொல்லுது.
ம் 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 கடன் கொடுப்பாய், நீயோ கடன். ஆமென்.
நாம் அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நாம் என்ன செய்யணும்?
ம் அதாவது ஆமென் ஆமென்.
விடுதலை பெறுவதற்கு.
கடனில் இப்போ சிக்கிட்டோம், எப்படியா அடைக்கணும், வெளியே வரணும்னா அதுக்கு சில காரியங்களை நம்மளும் முறைப்படி செய்யணும். முதல்ல என்னென்னா, இந்த கடன் வந்து நம்மகிட்ட இருக்கிற வருமானம் எவ்வளவு, அதுக்கும் கணக்கு போட்டு பார்த்தா சிலருக்கு இருக்கிற சொத்து 5 லட்சம் காணாது, 50 லட்சம் கடன் வச்சுருப்பாங்க.
ஆ ஆ
சிலருக்கு 10,000 ரூபா வருமானம் வராது, ஆனால் 3 லட்சம் 4 லட்சம் கடன் இருக்கும்.
கடன்.
அப்போ நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா அந்த கடனை ஒரு நாள் அடைக்க முடியாது.
ம்
இப்போ நமக்கு இவ்வளோ தானே வருமானம் வருது, இது என்றைக்கு அடைக்க போகிறோம் அப்படிங்கிற நிலையில் தான். அப்போ அடைக்கவே வழி இல்லை, என்ன பண்ணலான்னு தான் சிலர் தற்கொலையை நினைக்கிறது.
நினைக்கிறேன். ஆ
நம்ம அடைக்க வழி இல்லை, நம்ம செத்துருவோம். அதுதான் பிசாசனுடைய தந்திரம்.
தந்து
அன்பானவர்களே, கடனை அடைக்க முடியாத சூழ்நிலை இருக்கிறீங்கன்னா நீங்கள் தற்கொலை பண்ணிடணும், மறிச்சிடணும், இன்னும் அடைக்கவே வழி இல்லைன்னு நினைக்காதீங்க. அங்கே தான் நம்பிக்கை தேவை. ஆண்டவர் உங்களுக்கு நிச்சயம் வழிகளை திறப்பார். உங்களுக்கு ஆறுதலாக தீர்க்க தரிசனமாக சொல்கிறேன். ஒருவேளை இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் எனக்கு கடனுக்கு வழியே இல்லையான்னு நினச்சா உங்களுக்கு வழி இல்லாத நேரத்தில் வழி திறக்கிறது தான் கர்த்தர். பின்னே பார்வோன் சேனை, முன்னே செங்கடல், எங்கேயும் ஓட வழி இல்லைங்கிற போது தான் கர்த்தர் செங்கடலையே ரெண்டாக பிளந்து வழிவிட்டார். அது மாதிரி உங்களுக்கு ஒரு வழியை நிச்சயமாக திறப்பார். அதை நீங்கள் முதல்ல நம்பணும். அதே நேரத்தில் நீங்கள் வருமானத்தை இதையும் கணக்கு போட்டு போட்டு பார்த்தா உங்கள் மூளை கணக்குக்கு ஒன்றுமே செட் ஆகாது. அங்கே தான் விசுவாசம். இல்லாதவர்களை இருக்கிற போல அழைக்கிற தேவன், முடியாதே முடிய செய்கிற தேவன், ஆண்டவர் எனக்கு ஒரு அற்புதம் செய்வார் அப்படின்னு நீங்கள் ஆண்டவரை நோக்கி பார்த்து ஜெபிச்சிங்கன்னா ஆண்டவர் நிச்சயம் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார். அதுக்கெல்லாம் நம்ம கடைசியில் ஜெபம் பண்ணுவோம். பிரியமானவர்களே, அதனால் நம்பிக்கை இழந்துடாதீங்க. இன்னொன்று, நீங்கள் தற்கொலை பண்ணுறது பிரச்சனைக்கு தீர்வுன்னு ஒரு நாள் நீங்கள் நினைக்கக்கூடாது. தற்கொலை பண்ணால் பிரச்சனைக்கு தீர்வு கிடையாது. உலக பிரகாரமாக உங்கள் சரீரத்தை விட்டு உங்கள் ஆத்மா போமே தவிர, நீங்கள் தற்கொலை பண்ணி உங்கள் உயிரை நீங்களே கொன்னீங்கன்னா நரகத்துக்கு தான் உங்கள் ஆத்மா போகும். அந்த ஆத்மா நரகத்துக்கு போயிடும். அவன் நரகத்துக்கு போகிறதுக்கு தான் சாத்தானுடைய தந்திரம் தான் சாவு சாவுன்னு சொல்றது, தற்கொலை எண்ணங்களை கொண்டு வர்றது. அதனால் அந்த மாதிரி முடிவுக்கே போகாதீங்க. அது வந்து இந்த உலகத்திலேருந்து தற்காலிகமாக விடுதலை கிடைச்ச மாதிரி இருக்குமே தவிர நித்திய நரகத்துக்கு உங்கள் ஆத்மா போயிடும். அங்கே பெரிய வேதனை. அவே ஒருபோதும் நீங்கள் சாகணும்னு நினைக்காதீங்க. ஒரு சம்பவம் எனக்கு ஞாபகம் வருது. ஒரு முறை இப்படி தான் ஒரு குடும்பத்தில் கடன் பிரச்சனைக்குள்ளாகி நம்ம குடும்பமாக செத்துடலாம் அப்படின்ட்டு ஒரு குடும்பமாக அம்மா அப்பா பிள்ளைகள் எல்லாரும் போகிறாங்க. போகும்போது இப்போ ஒரு இடத்துல உட்காந்து சாவலான்னு யோசிக்கும் போது எப்படி செத்தா ஈஸியாக எளிதாக சாகலான்னு ஐடியா போட்டுக்கிட்டே இருக்கார். கத்தி இருக்குது, கயிறு இருக்குது, இப்படி விஷ பாட்டில் மருந்து இருக்குது, ஒன்று ஒன்றா இருக்குது.
மருந்து.
இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம எப்படி சாகலான்னு யோசிக்கும் போது அந்த சின்ன பையன் சொன்னானா, அப்பா நம்ம சாவறதுக்கே இவ்வளோ வழி இருக்கும்போது நம்ம வாழ்கிறதுக்கு அந்த ஆண்டவர் ஒரு வழியை தரமாட்டாரா?
ஆ திறப்பாரா?
இப்படி சொன்னோன்னா அப்படி சொன்ன உடனே அப்பாவுடைய உள்ள கண்ணிலிருந்து கண்ணீர் வருது.
சின்ன சின்ன பையன் மூலமாக ஆண்டவர் பேசுகிறார்.
ஆமாம், என்ன அப்போ ஆண்டவர் நமக்கு வழி வச்சிருப்பார். அதனால் எதுக்குப்பா சாகணும், நம்ம போவோம், ஆண்டவர்கிட்ட தேடுவோம், ஆண்டவர் நமக்கு ஒப்பு கொடுப்பா, விடுதலை தருவான்னு சொல்லி அங்கேயே குடும்பமாக அழுது ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க. ஆண்டவர் அற்புதம் செஞ்சுருக்கிறார். அதனால் வழி இல்லைன்னு நீங்கள் நினைக்காதீங்க, தப்பு. 1000 வழி இருக்குது ஆண்டவரிடத்தில். அதனால் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வழியை திறப்பார், உங்களுக்கு கடன் அடைக்க உதவி செய்வார். முதல்ல அதை விசுவாசிங்க. ரெண்டாவது ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் நிச்சயமாக உங்களுக்கு கடனிலிருந்து வெளியே வர அற்புதம் செய்வார். இது ஒரு வழி. ரெண்டாவது, இந்த உபாகமம் 28 அதிகாரம் 12ஆம் வசனத்தில் தான் அந்த வாக்குத்தத்தம் இருக்கிறது. கர்த்தர் வானத்தின் பலகணிகளை திறந்து, அதாவது ஆசீர்வாதத்தை தரும்போது தான் நீயோ கடன் வாங்காதிருப்பாய், அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய் அப்படின்னு 28:12 இருக்குது. பாருங்க, நான் வாசிக்கிறேன். ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளெல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலியாகிய வானத்தை திறப்பார். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். அதாவது இஸ்ரவேல் மக்களுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதம் வந்து நல்ல மழை பெய்யும். மழை பெய்யறதுனால நல்லா விளையும், அப்போ வருமானம் பெருகும், அதன் மூலம் ஆசீர்வாதம் வரும். அப்படி நான் உன்னை ஆசீர்வதிக்கும் போது, அந்த வானத்தை திறந்து ஆசீர்வதிக்கும் போது நீ நிறைய பேருக்கு கொடுக்கிறவனா மாறிடுவ, கடன் வாங்க மாட்ட. இதுதான் ஆண்டவர் சொல்கிற வாக்குத்தத்தம். ஆனால் இது நிறைவேறணும்னா 28 அதிகாரம் 1ஆம் வசனம் 2ஆம் வசனம் தான் ரொம்ப முக்கியம். இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாய் கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் உன்னை மேன்மையாக வைப்பார். ரெண்டாம் வசனம், நீ உன் தேவனாய் கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உண்மையில் வந்து உனக்கு பலிக்கும். அப்போ ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கணும்னா முதல்ல விசுவாசிங்க, ரெண்டாவது ஜெபம் பண்ணுங்க, அடுத்து ஆண்டவருடைய வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படியணும். அவருடைய சத்தத்துக்கு கவனமாக செவி கொடுத்து கீழ்ப்படிஞ்சாதான் ஆசீர்வாதம். நம்ம கடன் வாங்கும்போது ஆண்டவரை பற்றி யோசிக்கிறது இல்லை நிறைய பேர். இப்போ ஆண்டவரே கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது, வாங்கலாமா, ஆண்டவரே அற்புதம் செய்வாரா அப்படி ஜெபம் பண்ணிட்டுலாம் யாரும் வாங்குறது இல்லை.
அப்படி வாங்கினதான் இந்த பிரச்சனையே வராது.
அவங்க இஷ்டத்துக்கு மனசில் ஆசைப்பட்டால் செஞ்சிடணும். சிக்கலில் மாட்டுக்கு அப்புறம் தான் ஆண்டவர் நோக்கி பார்க்கறது. அப்படி இல்லாமல் சரி இப்போ சிக்கலில் மாட்டிட்டீங்க, அப்போ ஆண்டவருடைய வசனத்துக்கு நம்ம எதெல்லாம் கீழ்ப்படியலை? முதல்ல பைபிள் என்ன சொல்லுது? இப்போ பொருளாதார ஆசீர்வாதத்தை பொறுத்த அளவில் மல்கியா 3:10 நீங்கள் வந்து உங்கள் தசமங்களெல்லாம் பண்டகத்தில் சாலையில் கொண்டு வாங்க, அப்போதும் வானத்தின் பலகணி திறந்து இடங்கொள்ளாமல் போக மட்டும் உங்களை ஆசீர்வதிப்பண்ணு சோதித்தே பாருங்க அப்படின்னு கர்த்தர் சொல்கிறார். அப்போ உங்கள் கடன் பிரச்சனை மாறுவதற்கு ஆண்டுடைய கட்டளை கீழ்ப்படிஞ்சு முதல்ல நீங்கள் கர்த்தருக்காக கொடுக்கிறவர்களாக மாறணும். அப்படின்னா நானே கடனில் கிடக்கேனே இப்போ இங்கே கொடுக்க நானே வட்டி பணம் கொடுக்க முடியல, அதுக்கு என்ன செய்வேன் இதுக்கு செய்வேன்னு இருக்கேன்.
ஆயிரக்கணக்காக வட்டி கொடுப்பாங்க. ஆண்டவருக்கு 50 ரூபா 500 ரூபா கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு மனம் வராது.
ஆமாம், அது இப்போ பணத்தை தவறாக எத்தனையோ வழியில் கொடுக்கறவங்க இருக்கிறாங்க. வட்டி கொடுப்பாங்க, ஆஸ்பத்திரி கொடுப்பாங்க, ஆடம்பரத்தை கொடுப்பாங்க. ஆனால் ஆண்டவர் கொடுக்கணும்னா மட்டும் உடனே இப்போல்லாம் நெட்டில் நிறைய ஊழியக்காரங்களுக்கு விரோதமாக பேசுகிற ஆட்கள்லாம் உடனே காணிக்கை பேசிட்டாரா, உடனே பணத்தை தான் பேசுவாங்க, பணம் பணம் தான் பேசுவாங்கன்னு சொல்லி பேசுகிற ஒரு குரூப் எழும்பி இந்த காணிக்கைக்கு விரோதமான செய்தியை பரப்புகிறாங்க. ஆனால் இது வந்து கர்த்தருடைய பிரமாணம். அதே நேரத்தில் நீ கொடுக்கும்போது व्यசனமாயும் அல்ல, கட்டாயமும் அல்ல, உற்சாகமை கொடுக்கிறவன் தெய்வம் பிரியமாக இருக்கிறான், மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவுள் இருக்கு.
உற்சாகமாக
அப்போ உன் மனசு விரும்பி நீ ஆண்டவர் கொடுக்குமான்னு மனசார நினச்சி கொடுத்தாதான் ஆசீர்வாதம். அதை கொடுக்கறது கூட வயிறு எரிஞ்சுக்கிட்டே இந்த பாஸ்டலாக சாப்பிடுதாரு, ஐயோ இவனுக்கு கொடுத்து தொலை வேண்டியிருக்கே, இந்த மாதிரி நினச்சி கொடுக்கறத விட நீங்கள் கொடுக்காம இருக்கிறதே நல்லது. அதனால் யாரோ சொல்லுதை கேட்டு நீங்கள் அதெல்லாம் கொடுக்க வேண்டியதில்லைன்னு நினைக்காதீங்க. பிரமாணம் சொல்லுது, நம்ம கர்த்தருக்கு கொடுக்கணும். இதில் வேறு புதிய ஏற்பாட்டிலெல்லாம் தசமாகம் சொல்லலைன்னு அது ஒரு பெரிய விவாதம். பிரியமானவர்களே, நீங்கள் ஆண்டவருக்கு கொடுக்கணும்னு நினச்சா கொடுப்பதற்கு உங்கள் மனசில் நினைத்தபடி கொடுங்க.